ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகலச அஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரிலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமினே நமக என்று கூறி தன்வந்திரியின் பாதார விந்தங்களை சரணமடைவோம். என்னதான் பணம் இருந்தாலும் நோயின்னு ஒன்று வந்துட்டுனா பணம் இருக்கிற இடம் காணாமல் போயிடும். அந்த நோயிலே நம்ம காப்பாற்றக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவானாக வீட்டிலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறார். ஆசீர்வாதம் கொடுப்பது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக தன்வந்திரி சகஸ்ரநாமம் சங்கல்பத்தோடு பாராயணம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பிரசாதம் உங்கள் சார்பில் காக்காய்க்கு வச்சுட்டு அதனுடைய காணொலியும் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதுலேருந்து பார்க்குற எவ்வளோ கொடுத்து வச்சவா, இதனால் அவளுக்கு எந்த எந்த விதமான தொந்தரவும் தோஷமும் இல்லாமல் பயமில்லாமல் வாழ முடியும். பயமில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நாம் பிரார்த்திக்கிறோம், பார்க்கிறோம், சேவிக்கிறோம், சரணடைகிறோம். சரணாகதி அடைய வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு முறையும் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு இந்த தெய்வங்களுடைய சிறப்பு, தெய்வங்களுடைய அமைப்பு, தெய்வங்கள் இப்படி இருக்கின்றதை புரிஞ்சுண்டு நாமும் நலமாக வாழ்ந்து, நாமும் வளமாக வாழ்ந்து, நாடும் வளர்ச்சி பாதையில் சென்று நாமும் நோயில்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே பிரத்யேக பிரார்த்தனை உங்களுக்காக செய்யப்பட்டு இந்த அலங்காரத்தில் சங்கல்ப அலங்காரம்னே சொல்லலாம். அப்படி அனுப்பிச்சுருக்கோம். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நோயில்லாத வாழ்க்கையை தன்வந்திரி பகவானை கொடுக்க உங்கள் சார்பில், எங்கள் அனைவரும் சார்பில் பிரார்த்திக்கிறேன்.